அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தேழாம் நாள். மேச ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல லாபங்கள் உண்டு. ரிஷப ராசி நேயர்களே, இன்று பங்குச் சந்தையில் முதலீடுகள் நன்மையை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவியுண்டு. கடக ராசி நண்பர்களுக்கு இன்று அலைச்சல் இருக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கன்னி ராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகளும் அலைச்சல்களும் காத்திருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று வேலையில் மாற்றங்களும் வேலையில் நல்ல ஒரு மனநிறைவும் உண்டு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றியும், கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிறைவும் கிடைக்கும். மீன ராசி நேயர்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.